இங்கே ஜீவா முத்துக்கு கால் பண்ணவும் என்ன மேடம் எப்போ கனடாலேருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்னைக்கு தான் முத்து வந்தா கொஞ்சம் ஒர்க் இருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் முத்துவும் கிளம்பி போறாரு. இங்கே மொட்டை பாஸ் வீட்டுக்கு வந்து மனோஜ் கிட்ட ப்ரோ கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பி வாங்க, நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ மனோஜ் வந்துட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை நம்ம வீடை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு டைம் நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணிக்கலாம், அதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு ஆமா மனோஜ் அதுவும் நல்லா தான் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூணு பேர் பார்த்தீங்கன்னா கிளம்பி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வராங்க. இங்கே முத்து ஜீவாட்ட எங்கே மேடம் போகணும் அப்படின்னு சொல்லுவோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் போனோம், போன டைமே வந்துட்டு வேலை முடிய வேண்டியது மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்போ உள்ள வந்து ஜீவாட்ட ஃபார்மாக செக் பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே ஜீவா திரும்பி பார்க்கவும் அங்கே மனோஜ் ரோஹிணி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு இதுக்கு ரெண்டு இங்கே என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எரிச்சலோட வெளியில வராங்க. அப்போ முத்து வந்துட்டு என்னாச்சு மேடம் வேலை முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை என்கிட்ட வந்து ஏமாத்தி பணத்தை பிடிக்கிட்டு போன ரெண்டு ஃப்ராடு உள்ள இருக்குது, அதனால தான் டென்ஷன் ஆகிட்டு வெளியிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு போறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் அப்போ ஜீவா அவங்களை பார்த்துட்டு என்ன அவங்கள உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இவங்க தான் என்னோட அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு ஜீவாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஆமா மேடம் உங்களுக்கு எப்படி அவங்களுக்கு தெரியும், அப்போ நீங்க சொன்னது இவங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா ஆமா முத்து அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு சாரி முத்து நான் தான் வந்து உங்க அண்ணனை ஏமாத்திட்டு போனேன், ஆனா வந்துட்டு அந்த பணத்தை வந்து எங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கிட்ட இருந்து புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட எங்க முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்ன மேடம் சொல்றீங்க, அப்ப அந்த நீங்க இருபத்தேழு லட்சத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் இல்ல முத்து அதுக்கு வட்டி போட்டு எங்கிட்ட முப்பது லட்சமாவே அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஓடுகாலி நாய் பணத்தையே திரும்ப வாங்கினதை வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லல பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது.